கிறிஸ்துக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். அன்பானவர்களே, நம்முடைய பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் நித்திய ஆக்கினை தீர்ப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்த நம்மை தேவன் தம்முடைய குமாரன் மூலமாய் ரட்சிப்பை ஏற்படுத்தி நம்மை ரட்சிப்படைவதற்கென்று நித்திய ஜீவனுக்கென்று நியமித்திருக்கிறார். இந்த அதிகாரத்தின் துவக்கத்தில் தேவனுடைய வருகை எப்போது வேண்டுமானாலும் இருக்கலாம் என்பதால் நாம் விழிப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்ற புத்திமதியோடு இந்த அதிகாரத்தை துவங்குகிறார். இதே அதிகாரம் 5 மற்றும் 6ஆம் வசனங்களை நாம் வாசிப்போமானால், நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. தேவனை விசுவாசியாத ஆக்கினை தீர்ப்புக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் அவருடைய வருகை குறித்த விழிப்புணர்வு இல்லாதவர்களாய் பரிசுத்தமான வாழ்க்கையை குறித்து, நித்திய ஜீவனை குறித்து, அதற்குரிய தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த பணிகளை குறித்து அக்கறை இல்லாதவர்களாய் அந்த காரியங்களில் தூங்குகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த காரியங்களில் சம்பந்தம் இல்லாதவர்களாய் அதில் தூங்குகிறவர்களாய் இருந்து தங்கள் மாம்ச இச்சையை நிறைவேற்றும்படி உலகத்திற்காக, உலக பொருட்களுக்காக பண ஆசையோடு ஓடக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். விசுவாசிக்கிற நாம், நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்ட நாம் தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பகலுக்குரியவர்களாய் சீராக நடக்க வேண்டும். பாவத்திற்கு விலகி ஜீவிக்க வேண்டும். இரவுக்குரியவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்திருப்பவர்களாய் தேவனுக்காக செயல்படக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய ராஜ்யத்தின் பணிகளில் தீவிரமாக செயல்பட வேண்டும். நாம் இந்த உலகத்திற்காக, நம்முடைய மாம்சத்திற்காக ஓடுவோமானால் நாம் தூங்குகிறவர்களாக காணப்படுவோம். ஆனால் நாம் அதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல. விழிப்புள்ளவர்களாய் தேவனுக்காக, அவருடைய ராஜ்யத்திற்காக செயல்படுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.